அடியே அக்கா மூக்காயி.
அக்கா அக்கான்னு கூப்பிடாதப்பா. உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் கூட பிறந்த குடல் வந்து வச்ச நொக்கா.
ஏண்டி?
அப்படிலாம் கூப்பிடாதப்பா.
சரி,
என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
நம்ம ஊர் கோயில்ல இன்னைக்கு வந்து திருவிழா நடக்குது. அக்கா மூக்காய் அக்கா வந்தீங்கன்னா நல்லா வளைஞ்சு நனைஞ்சு கும்மி அடிச்சு ஜாலியா நல்லா கும்மி அடிச்சு பெண்களோட ஜாலியா நல்லா கொண்டாட்டமா இருக்கலாம் தான் கூப்பிட்டான்.
அதுக்கு தானே?
அதுக்கு தான் கூப்பிட்டான்.
அதுக்கு ஆம்பளையாளோட சேர்ந்து கும்மி அடிச்சா விளங்குமா?
ஏன் என்னடி?
பொம்பளையால வச்சா அடிச்சாதான் நல்லா இருக்கு.
அப்ப நாங்க கூப்பிட்டா வர மாட்டியடி?
நீங்க கூப்பிட்டா நான் வரமாட்டேன்.
ஏய் கும் கும்மி அடிக்க.
ஆமா, கும்மி அடிக்க எப்படி தெரியுமா வரப்போறேன்?
ஆமா, எப்படி வர போறிய?
எம்மாரி பொண்டுகளா இளவால தண்டுகளா, எம்மாரி பொண்டுகளா இளவால தண்டுகளா, அடி நறுக்கு பவளங்களா நவரத்தின மாலைகளா, அடி நறுக்கு பவளங்களா நவரத்தின மாலைகளா,
எங்க இருக்காவ?
அப்படி புடிச்சாலும் புடிங்கடி, அப்படி நீங்க எல்லாம் புடிச்சாலும் புடிங்கடி, நல்ல புளியங்கொம்பு வாத்து.
சரி,
அப்படி ஆகாசம் இடிச்சாலும் ஆமா, ரச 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 மோர் மோர் சாம்பார் சாம்பார்ல தின்றீங்க.
குழம்பு குழம்பு.
அப்படி அப்படி இடிச்சாலும் இடிங்கடி, மதுரை மூக்காயி மாதிரி இரக்கமுள்ள மனிதரையா. ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும். ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும். ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம். சுட சுட டீ கிடைச்சா நல்லா இருக்கும், எனக்கு சுட சுட டீ கிடைச்சா நல்லா இருக்கும். நெஞ்சில பழுத்த சின்ன பசங்களை சும்மா இருங்கப்பா, இங்க பெரிய மனுஷன் அத்தனை பேத்துக்கு மதிப்பு கொடுங்கப்பா. நெஞ்சில பழுத்த சின்ன பசங்களை சும்மா இருங்கப்பா, இங்க பெரிய மனுஷன் அத்தனை பேத்துக்கு மதிப்பு கொடுங்கப்பா. அம்மா தாயே ஆத்தா மாரே, அம்மா தாயே புண்ணியவதிய சொல்லுறீங்க இல்லைங்க, கச்சேரில கருப்பசாமி முடிய வர நீங்க பாருங்க. அம்மா தாயே புண்ணியவதிய சொல்லுறீங்க இல்லைங்க, கச்சேரில கருப்பசாமி முடிய நீங்க பாருங்க.